இந்த நிகழ்ச்சியில் அறிவிப்பாளராக இருந்து திறம்பட இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர் ஐயா சேகர் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றிய முனைவர் சுடலை தியாகராஜன் ஐயா அவர்களுக்கும், கருத்தரங்க மைய உரையை ஆற்ற இருக்கின்ற முனைவர் ஆ பத்மாவதி அம்மா அவர்களுக்கும், நிறைவுரை ஆற்றவிருக்கின்ற முனைவர் சா சரவணன் அவர்களுக்கும், நன்றியுரை ஆற்றவிருக்கின்ற மாவை சூரியநாராயணன் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற பெரியோர்கள், ஆர்வலர்கள், மாணவர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது மதிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மலே அடிப்படையில் நான் மலேசியாவில் பிறந்தவர். அதாவது மலேசியாவில் எவ்வாறு சைவம் எங்களுக்கு அறிமுகமானது என்பது ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் சைவ சித்தாந்தம், வைஷ்ணவம், அப்புறம் பிறகு ஜெயினிசம், சமணம் அல்லது பௌத்தம் என்ற பல தத்துவங்கள் தோன்றிய நாடு இந்த தமிழகம் என்பது. ஆக இந்த மாதிரியான வெவ்வேறு விதமான சிந்தனை தத்துவங்கள் நிறைந்த இந்த தமிழகத்திலிருந்து கடந்த பல நூற்றாண்டுகளாக மலேசிய மலா மலாயா என்று சொல்ல வேண்டும், மலாயாவிற்கு சென்ற மக்கள் கடந்த பல நூற்றாண்டுகளாக இருக்கின்றார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே என்று கூட நாம் சொல்லலாம். ஆனால் கடந்த ஒரு இருநூறு ஆண்டுகளாக என்று சொல்லும் பொழுது தமிழர்களின் புலம்பெயர்வு என்பது மலாயா சிங்கை என்பதற்கு மிக அதிகம். பர்மா, மலாயா, சிங்கை ஆகிய நாடுகளுக்கு அதிகம். அந்த வகையில் சென்ற மக்களில் அவர்கள் வெவ்வேறு விதமான கருத்துக்களை, தத்துவங்களை, சித்தாந்தங்களை கொண்டு சென்றார்கள். அதில் இந்த தமிழ் வளர்த்தல், சைவ சித்தாந்தம், சைவத்தை வளர்த்தல் என்பது மிக பெருவாரியாக அறுபதுகளுக்கு பிறகு மிக வேகமாக வளர்ச்சியுற்றது. ஆக அதாவது ஐம்பத்தி ஏழு சுதந்திரம் அடைந்தது நாடு மலாயா. அதன் பிறகு அறுபது தொடங்கி பல்வேறு வகையான நடவடிக்கைகள். அதில் என்னென்றால் மூன்று விதமான சமூகம் சேர்ந்த ஒரு நாடு மலாயா என்பது. மலாய் மக்கள், சீன மக்கள், இந்திய மக்கள். இந்திய மக்கள் என்னும் பொழுது அதில் மலாய் மக்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. இந்திய சாரி இந்திய மக்கள் என்னும் பொழுது அது தமிழர்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. ஆக இந்த தமிழர்களுக்கு உள்ள ஒரு ஐடென்டிட்டி என்று சொல்ல போனால், ஒரு முக்கியமாக ஒரு ஒரு நமக்கென்ற ஒன்று என்று இருக்க இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது தமிழ் மொழியும் இந்த சமயம் என்று வரும்போது சைவம் அந்த இடத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியுற்றது என்று சொல்லலாம். நானெல்லாம் மலேசியாவில் பிறந்து மலாய் மொழியிலேயே கல்வி கற்று அங்கேயே வளர்ந்து பிறகு நான் அயல் நாட்டுக்கு சென்று இப்பொழுது நான் அயல் நாட்டிலே நெடுநாட்களாக தங்கிவிட்டேன். ஆனாலும் கூட அங்கு வளர்ந்த பொழுது அங்கு படித்த தமிழ் மொழி, அங்கு படித்த சைவம் என்பது மனதில் நிலையாக இருக்கின்றது. ஆக இங்கு பல மடங்களில் பேரூர் மடம் இருக்கின்றது, தர்மபுரம் மடம் இருக்கு, திருவாவடுதுறை மடம் என்று இருக்கின்றது, குன்றக்குடி மடம் என்று இருக்கின்றது. ஆக இப்படி பல்வேறு சைவ மடங்கள் இந்த தமிழகத்தில் இருந்து பல சைவ காரியங்களையும் பொதுநல காரியங்களையும் கல்வி சார்ந்த காரியங்களையும் செய்து கொண்டு வருகின்றார்கள். மலேசியாவை பொறுத்தவரை இந்த இங்கு இருக்கின்ற மடாலயங்களிலிருந்து ஒரு சில அதாவது மடாலய ஆதீனகர்த்தர்கள் அங்கே வருவதும் புலவர்கள் அங்கே வந்து பாடம் நடத்துவதும் என்ற வகையில் சில விஷயங்கள் நடந்தன. அதில் மிகவும் குறிப்பிட்ட குறிப்பிடத்தக்க வகையில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்றால் அது மலேசிய இந்து சங்கம் என்ற ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்டு மலேசிய இந்து இளைஞர் இயக்கம் என்ற ஒன்றும் ஆரம்பிக்கப்பட்டு இந்த வகையான சைவம் தொடர்பான சில முயற்சிகள் எல்லாம் அங்கே முன்னெடுக்கப்பட்டன. நான் இளம் வயதில் இருக்கும் பொழுது எனக்கு சைவத்தில் நாட்டமும் இல்லை, தமிழ் மொழியில் நாட்டமும் இல்லை. ஆனால் எனது தாயார் அவர் ஒரு சித்த மருத்துவர். பிறகு அந்த தமிழ் மொழியில் மிகுந்த ஆர்வம் உள்ளவர், சமூக நல ஆர்வம் உள்ளவர் என்பதன் மூலமாக நான் தமிழ் மொழிக்கு அறிமுகப்படுத்தப்பட்டேன். பிறகு தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படி என்பதெல்லாம் எங்களுக்கு எப்படி அறிமுகப்படுத்தப்பட்டது என்றால் அது எல்லாமே ஒரு போட்டி என்ற வகையில் தான். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஒரு போட்டி என்று நடக்கும், தேவார திருமுறை ஓதுதல் போட்டி என்று நடக்கும். அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் பாடல்களை மனம் மனனம் செய்வோம். ஆக மனனம் செய்து அந்த பாடல்களை மனனம் செய்து அதை ராகத்தோடு பண்ணோடு அந்த பண்ணோடு படிப்பதற்காக கற்றுக்கொண்டு பிறகு போட்டிகளுக்கு செல்வது, அந்த போட்டிகளில் பரிசு வாங்குவது, இந்த வகையில் எங்களுக்கு இந்த சைவ சித்தாந்தம் தொடர்பான ஒரு அறிமுகம் வந்தது. ஆனால் அது தவிர்த்து அந்த பாடல்களை பாடுவது, அந்த பாடல்களில் உள்ள அர்த்தங்களை ஓரளவு புரிந்து கொள்வது என்ற வகையில் இருப்பதோடு சைவ சித்தாந்த வகுப்புகள் என்பனவும் அங்கே நடக்க ஆரம்பித்தன. நான் எனது சுய விருப்பத்தின் காரணமாக நான் சைவ சித்தாந்த பாடங்களை படித்து திருமந்திரம் படித்தல், அப்புறம் மெய்கண்டாரின் சிவஞான போதம், சிவஞான சித்தியார், பதினான்கு சாஸ்திரங்களை படிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு நான் அந்த தத்துவங்களை எல்லாம் நான் இளம் வயதிலேயே படிக்க ஆரம்பித்து விட்டேன். எல்லோரும் அப்படி செய்கின்றார்களா என்று நாம் சொல்ல முடியாது. அதில் ஆர்வம் உள்ளவர்கள் மாத்திரம்தான் அவ்வகையான காரியங்களை எல்லாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக இது ஏன் தோன்றுகின்றது? சிலர் நினைக்கலாம், இளைஞர்கள் இங்கே வந்து சைவ சமயத்திலேயோ அல்லது தத்துவ விஷயங்களிலோ ஆர்வம் காட்டாமல் இருக்கின்றார்களே, ஆனால் மலாயா போன்ற இடங்களில் வாழ்கின்றதே என்று கேட்கும் பொழுது அது அடிப்படையில் ஒரு காரணம் என்னவென்றால் ஒரு போட்டி மனப்பான்மை தான். ஏனென்றால் அங்கு இஸ்லாம் என்பது ஒரு பெரிய ஒரு மதமாக இருக்கின்றது, கிறிஸ்துவம் என்பது ஒரு பெரிய ஒரு மதமாக, முக்கிய மதமாக இருக்கின்றது. ஆக அதற்கு முன் நாம் இந்துக்கள் அல்லது இந்தியர்கள் என்று சொல்லும் பொழுது எதை அந்த ஒரு நம்மை காட்டிக்கொள்வதற்கு எது இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது இந்த வகையான தேவை இருக்கின்றது. அது எல்லாருக்கும் இருக்கின்ற பேசிக் ஹியூமன் இன்ஸ்டிங்க்ட், நமக்குள்ள இருக்கிற ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், நமக்கு உள்ள ஒரு தனி உரிமையை நம்ம காட்டுவது என்ற வகையில் என்று சொல்லலாம். அது அந்த வகை தான் எங்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்கியது இந்த தத்துவங்களை எல்லாம் அறிந்து கொள்வதற்கு என்று சொல்லலாம். அதன் பிறகு இப்பொழுது தமிழ் மரபு, அதாவது நான் ஜெர்மனிக்கு புலம்பெயர்ந்த பிறகு பல காரணங்களால் இந்த தமிழ் மரபு அறக்கட்டளை என்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி அது ஒரு ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் என்ற வகையில் அது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதில் தமிழ் சார்ந்த பல விஷயங்களை நாங்கள் வந்து மின் மின் மின்னாக்கப்படுத்துதல், சுவர் சித்திரங்கள், கல்வெட்டுக்கள், நூல்கள், ஐயா சொன்னது போன்ற பல தலபுராணங்கள், பிறகு வாய்மொழி இலக்கியங்களாக இருக்கின்றவை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மின்னாக்கம் செய்து தொழில்நுட்ப பயன்படுத்தி நாங்கள் வந்து சில முயற்சிகளை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் சைவ மடங்களுக்கு சென்றிருக்கும் பொழுது அங்கிருக்கின்ற ஓலைச்சுவடிகள் எல்லாம் பார்த்து அவற்றை எப்படி நாம் மின்னாக்கம் செய்வது என்ற சில முயற்சிகளை கூட முன்னெடுத்திருக்கின்றோம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் திருவாவடுதுறை மடத்திற்கு சென்ற போது அது ஒரு முக்கியமான காரணம். ஏனென்றால் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களோட செயல்பாடு என்பது மிகவும் போற்றுதலுக்குரியது. மிகப்பெரிய அதாவது மிகப்பெரிய அளவில் தலபுராணங்களை எழுதியவர், அவர் பல அருமையான மாணவர்களை உருவாக்கியவர். ஆக ஒரு ஆர்வம் இருந்தது. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இருந்த அந்த திருவாவடுதுறை மடத்திற்கு சென்று அந்த மடம் எவ்வாறு இயங்குகின்றது என்பதை பார்த்து, அவர் இருந்த இடத்தை பார்த்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று செய்ய வேண்டும் என்ற காரணத்தில் நாங்கள் திரு ஐயா சரவணன் ஐயா அவர்களின் அழைத்துக் கொண்டு, அவர்கள் நண்பர் மூலமாக எனக்கு அறிமுகமானார். அவரையும் அழைத்துக் கொண்டு அங்கே சென்றோம். அங்கு சென்று இந்த பதிவுகளை எல்லாம் செய்து மடங்களை எல்லாம் பார்த்தோம். திருவாவடுதுறை கோயிலை சென்று பார்த்தோம். பிறகு திருவிடைமருதூர் கோயில் சென்று பார்த்தோம். அங்கு கல்வெட்டுகள் எவ்வகையில், அதாவது ஒரு கோயில் புனரமைப்பு என்ற வகையில் எவ்வாறு சேதம் செய்யப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு கொடுமையான விஷயங்களை எல்லாம் பார்த்தோம். ஆக இந்த பல பல கோணங்களில் இப்பொழுது சைவம் என்னும் பொழுது சைவம் வளர்த்த அந்த அதாவது இன்ஸ்டிடியூஷன்ஸ் அல்லது அந்த அமைப்புகள் எவ்வகையான பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றன என்றவற்றையும் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம் என்பதை நான் புரிந்து கொள்கின்றேன். அதை பற்றிய பதிவுகளை நான் தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருக்கின்றேன். ஆக அந்த திருவாவடுதுறை மடத்தில் இருந்த பொழுது நாற்பத்தி நான்கு பிரபந்தங்கள் ஒரே நாள் இரவில் அவற்றை அனைத்தையுமே மின்னாக்கம் செய்து முடித்தேன். அதாவது பதினோரு மணிக்கு ஆரம்பித்து காலை மூன்று மணி நாற்பத்தி நான்கு பிரபந்தங்கள். ஏனென்றால் அந்த புத்தகத்தை திருவாவடுதுறை மடத்திலிருந்து தர முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் நீங்கள் மறுநாள் காலையில போறதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்து விட முடியுமா கொடுத்து விட முடியுமா என்று கேட்டபொழுது வேறு என்ன வழி இருக்கிறது எனக்கு தெரியவில்லை. அதனால ராத்திரியே உட்கார்ந்து ஒரு பதினோரு மணி ஆரம்பித்து மூன்று மணி வரைக்கும் அதை முழுதாக முடித்து அந்த நாற்பத்தி நான்கு பிரபந்த நூல்களும் நம்ம வலையேற்றம் செய்தோம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த பதிப்பு, அந்த பதிப்பு என்பது அது கிடைத்தற்கரிய ஒரு பதிப்பு, அந்த பதிப்பு. ஆக இது சைவம் சார்ந்த வகையினால் நான் இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஆக செய்வதற்கு பல விஷயங்கள் இருக்கின்றன என்று நான் நினைக்கும் பொழுதே இந்த சைவ சமயம் அப்படிங்கிற பொழுது, சைவ சமயம் சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற போது என் சிந்தனையில் பல கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கும். நான் உங்களுக்கு முதலில் சொன்னேன், நான் ஒரு மலேசியாவில் பிறந்த ஒரு பெண்ணாக அங்கு தமிழும் சைவமும் கற்றுக்கொண்டு வந்த சமயத்தில் எப்படி எனக்கு சைவம் என்பது இந்த தத்துவம் அறிமுகமானது என்று. ஆக தொடர்ச்சியாக எனக்கு வந்த கேள்விகள் என்று வரும்போது, ஏன்னா ஆராய்ச்சி என்பது தினமும் நடந்து கொண்டே இருக்கின்றது, கேள்விகள் என்பது தினமும் நடந்து கொண்டே இருக்கின்றது. என்னை பொறுத்தவரை இக்கால தலைமுறைக்கு இந்த சித்தாங்க சித்தாந்தங்களையோ அல்லது தத்துவங்களையோ நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றால் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருக்க வேண்டும். பல கேள்விகள் எல்லோருக்கும் எழுந்து கொண்டே இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கு நாம் எவ்வகையில் பதில் சொல்வது? ஆக ஒரு வரலாற்றை பற்றி அறிந்து கொள்வது என்று சொல்லும் பொழுது அது வெறும் இலக்கியங்களை மட்டும் சார்ந்ததாக இருக்கக்கூடாது. ஆக இலக்கியங்களோடு வரலாற்று பார்வை என்பது தேவை. அதுல வந்து அகழ்வாய்வு தகவல்கள் அப்படிங்கிறது தேவை, கல்வெட்டு தகவல்கள் அப்படிங்கிறது தேவை. ஆக இலக்கியங்கள் ஒரு சாராரால் வழங்கப்படுகின்றன. கல்வெட்டுக்கள் அப்படிங்கிறது வந்து கல்வெட்டு ஆய்வாளர்கள், இப்ப எபிகிராபிஸ்ட் இருக்காங்க அம்மா மாதிரி, இவர்களாலும் தொல்லியல் அறிஞர்களாலும் அவை வழங்கப்படுகின்றன. ஆக இவை அனைத்தையும் நாம் சேர்த்து பார்க்கும் பொழுது நமக்கு தகவல்கள் முழுமையாக ஆய்வுக்கு கிடைக்கின்றன என்று நாம் கொள்ள வேண்டும். அதாவது முன்பு இருந்ததை விட இந்த காலத்தில் நமக்கு ஆய்வுகள் என்பது கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன அல்லவா? அதாவது அகழாய்வுகள் நிறைய நடக்கின்றன. நமக்கு டெக்னாலஜி அட்வான்சஸ், டெக்னாலஜிக்கல் அட்வான்சஸ் என்பது நமக்கு நிறையவே இருக்கின்றது. அதனை பயன்படுத்தி இக்கால தலைமுறைக்கு ஏற்ற வகையில் நாம் கொடுக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. அதை ஒதுக்கிவிட்டு, அதாவது எனக்கு இதுதான் சரி என்று படுகின்றது, உங்களுக்கு ஒரு காலம் வரும் அப்போது நாம் புரிந்து கொள்வீர்கள் என்று நாம் சொல்வது இப்பொழுதுக்கு எடுபடாது. மாணவர்கள் மத்தியிலோ இளைஞர்கள் மத்தியிலோ எடுபடாது. கேட்கின்ற கேள்விக்கு நாம் ஒரு சில, அதாவது ஒன்றுக்கு இரண்டாக சில பாயிண்ட்ஸ் நம்ம கொடுக்கும் பொழுதுதான் அது அவர்கள் மனதில் வந்து ஒரு காரண காரியத்தோடு அது எடுபடும். நாம் நினைக்கின்றோம் பழமையை கண்டால் சிலர் ஒளிந்து கொள்வார்கள் என்று. அப்படி இல்லை. இந்த காலத்துல அந்த பழமையில இருக்கின்ற பெருமைகளை நினைத்து பெருமைப்படக்கூடிய ஒரு சமுதாயம் நிறைய, இளைய சமுதாயம் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இப்பொழுது உதாரணமாக ஃபேஸ்புக் எடுத்துக்கொள்வோம். அந்த ஃபேஸ்புக்ல எத்தனை இளைஞர்கள் கல்வெட்டுக்களை தேடி ஓடுறாங்க, இலக்கிய நூல்களை தேடி ஓடுறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தாகம் என்று இருக்கின்றது அல்லவா? சோ அதுக்கெல்லாம் ஒரு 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 வேகம், ஒரு ஒரு விஷயத்தை தரணும் அப்படிங்கிறதுனால தான் தமிழ் மரபு அறக்கட்டளை என்ன செய்தோம்னா, எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மக்களை சந்தித்தல், இளைஞர்களை சந்தித்தல், கல்லூரிகளுக்கு சென்று அங்கு பேசுதல், பிறகு புராதன சின்னங்களை பற்றிய ஒரு அவேர்னஸை கொண்டு வர்றது. இப்போ ஒரு சிவன் வடிவம் இருக்கின்றன, அந்த சிவன் வடிவத்துல எத்தனை உருவங்கள் இருக்கின்றன, சிவ குடும்பம் என்று சொல்கின்றோம், அதுல அது யார் எப்படி டிஃபைன் பண்றது, எப்படி அது அதோட வரலாறு என்ன அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் அவங்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்போ உதாரணமாக சிவலிங்க வடிவம் அப்படின்னு சொல்றப்போ பொதுவா எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த கல் தோன்றி முன் தோன்ற காலத்திலே முதல்ல சிவலிங்கம் இருந்தது அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறாங்க, பொதுவா சொல்லிடுறாங்க. அது எந்த அளவுக்கு மக்கள் மக்கள் மத்தியில போய் சேர்ந்து சேர முடியும்? நம்ம சில சான்றுகளை கொடுக்க வேண்டியது நமக்கு அவசியமாகுது. இப்போ உதாரணமா சிவபெருமான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சிவம் என்பதின் தன்மை என்ன, திருமந்திரத்துல ஒரு வகையில விளக்குகின்றது, இப்போ சைவ சித்தாந்தத்துல ஒரு வகையில விளக்குகின்றது என்றால் இரண்டுக்கும் உள்ள கால வேறுபாடு என்ன, எவ்வகையில் அவை விளக்கப்படுது, இரண்டிலுமே ஒற்றுமை இருக்கின்றதா அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இல்ல வேறுபாடுகள் காட்டப்படுதா? இப்ப உமையம்மையை சேர்த்திருக்கிறோம் இல்லையா, சைவத்துல வந்து உமையம்மை சிவ குடும்பம் அப்படின்னு வரும்போது சிவபெருமான் அவங்களுக்கு முருகன் ஆஹ் விநாயகர் என்ற ஒரு குடும்பத்தை சேர்த்தார் மாதிரி நம்ம சொல்றோம் அந்த உருவகப்படுத்தும் பொழுது. இதுதான் சைவமா அல்லது சைவ சித்தாந்த தத்துவங்கள் இல்லையா? இந்த பதி பசு பாசம் அப்படிங்கிற அந்த தத்துவங்களை வந்து நம்ம முன்னிலைப்படுத்துறதா இல்ல உருவத்தை நம்ம வந்து முன்னிலைப்படுத்துறதா கேள்வி வந்து கொண்டே இருக்கின்றது அல்லவா? ஆக இப்படி பல கேள்விகள் நமக்கு வரும் பொழுது அவற்றிற்கு இந்த மூன்றும் சேர்ந்த, அதாவது யாரை பார்த்தாலும் நம்ம கேட்கிற பதில் என்னன்னா, ஆஹ் நம்ம கேட்கிற கேள்விகள் அப்படின்னாக்கா சான்று என்ன, என்ன சான்று நீங்க கொடுக்க முடியும்? சரி, இதை வந்து இந்த கிபி மூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டு சொல்கின்றது அப்படின்னா அதற்கு என்ன சான்று இருக்கு, இந்த எழுத்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு தான் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதனால தமிழ் மரபு அறக்கட்டளை இந்த விஷயத்துல பன்முகத்தன்மையில ஆய்வுகளை வளர்க்க வேண்டும் என்ற வகையில் நாங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றோம். கடந்த ஆண்டு எனக்கு இந்த தலைப்பு தோன்றியது மனதில், அதாவது வரலாற்று நோக்கில நம்ம சைவ சித்தாந்தத்தை பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இங்க இருக்கின்றவர்கள் எல்லோருமே பெரியவர்கள், சைவ சமயத்தை கற்று தேர்ந்தவர்கள் நீங்கள் எல்லோருமே. ஆக இந்த சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறதும் சரி, அந்த சைவம் அப்படிங்கிறதும் அந்த வரலாற்று நோக்கில் எப்படி பார்க்கிறது, இந்த சிவலிங்கம் அப்படிங்கிற கருத்து எந்த காலத்துல தோன்றினது, அப்ப மொஹஞ்சதாரோ ஹராப்பா அந்த பகுதியில் அங்கேருந்து நம்ம எடுக்கிறோமா, சிந்து சமவெளியில அங்க எடுக்கிறோமா, இல்ல ஆதிச்சநல்லூர் போல இங்கே நம்ம சவுத்துல இருக்கிற அங்கேருந்து நம்ம அந்த கொள்கைகளை எடுக்கின்றோமா, பிறகு வந்து அந்த கொற்றவை வழிபாடை எப்படி நம்ம இன்டிகிரேட் பண்ணி இங்க கொண்டு வரோம், இந்த வரலாற்றுல இதுக்குள்ள எப்படி நம்ம சேர்க்கிறோம் இந்த இந்த சைவம் அப்படிங்கிற கருத்துக்குள்ள. பிறகு கால ஓட்டத்துல வந்து இப்ப பாசுபதம் சொல்றாங்க, காபாலிகம் சொல்றாங்க, காலாமுகம் சொல்றாங்க. அந்த சைவம் எல்லாம் அது வீர சைவம் என்று சொல்கின்றார்கள். அது வந்த வரலாறு என்ன, அது எங்கிருந்து வந்தது, எப்படி அது வந்து இங்கே பரவியது, எந்த காலகட்டத்தில் எந்த மன்னர்கள் அது அதாவது ஆதரவினை பெற்றது, எந்த மன்னர்களின் ஆதரவை பெற்று எத்தனை காலம் விரிவாக இருந்தது. இப்ப பக்தி இலக்கியம் என்று சொல்லும்போது அந்த பக்தி இலக்கியத்தை வந்து தோற்றுவித்தவர்கள் நமக்கு தெரிஞ்சிடும். அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர் என்று சொல்லிவிடுவோம் இல்லையா, சம்பந்தர் மாணிக்க வாசகர் இவங்க நான் சொல்லிவிடுகின்றோம். ஆக இவர்கள் காலத்துல அந்த பக்தி இலக்கியத்தை கொண்டு வரதுக்கு தேவையான அரசியல் காரணங்கள் என்ன? நம்ம பக்தியை மட்டும் பார்க்கிறோம், ஆனா அதற்கான அரசியல் காரணம் என்ன, என்ன மாதிரியான அரசியல் காரணங்களுக்கு என்ன, எப்படி அது வளர்ச்சி அடைந்தது இல்லையா? அந்த பல்லவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது எப்படி அது பெருவாரியாக அது வளர்ச்சி அடைந்தது, அதே சமயத்துல ஈக்குவலா இருந்த மற்ற சமயங்களுக்கு நடந்த நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறதை நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அது மனதில் உடனே ஓடிக்கொண்டே இருந்தது. பிறகு இதுக்கு பிறகு ஒரு இடைப்பட்ட காலத்துல இப்ப சோழ சாம்ராஜ்யம் என்று வரும்போது பல சிவன் கோயில்கள் கட்டப்பட்டன. இப்ப செம்பியன் மாதேவி எல்லாம் வந்து பழைய கோயில்கள்லாம் மாற்றி மாற்றி புதிய கோயில்களா கட்டினாங்க. அந்த செங்கற்றளி கோயில்கள்லாம் கற்றளி கோயில்களா கட்டி பெரிய அளவுல அந்த கோயில்கள்லாம் கொண்டு வராங்க. ஒரு பெரிய எழுச்சி நடக்கின்றது இல்லவா? அப்புறம் இந்த பெரிய புராணம் பெரிய புராணம் ஏற்றப்படுகின்றது. அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அத்தனை அதாவது பல சமூகத்தை சார்ந்த மக்கள் இந்த சமூகத்துல அதாவது சைவத்துக்குள்ள இன்டிகிரேட் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக மக்களுடைய ஒரு அக்செப்டன்ஸ் பெறுவதற்காக இந்த மாதிரி ஒரு பெரிய புராணம் என்ற ஒரு நூல் ஒன்று வருகின்றது. பிறகு அப்புறம் காலம் கடக்கும் பொழுது இந்த பதிமூன்றாம் நூற்றாண்டு வரும்போது இப்ப சைவ சித்தாந்தம் என்று நாம எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற மெய்கண்டார், சிவஞான சித்தியார் இந்த மாதிரியான நூல்கள்லாம் அது வருது. அதற்கு பிறகு கண்ணுடைய வள்ளலார் இவர்களுடைய நூல்கள் இந்த மாதிரி எல்லாம் நூல்கள்லாம் தொடர்ச்சியாக வருது. இப்பொழுது நம்ம பார்க்கிறோம் மடங்கள் எல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் சமூக நடவடிக்கைகளும் சமய நடவடிக்கைகளுமா செய்து வருகின்றார். இது அத்தனைக்கும் ஒரு கோடு போட்டு பார்க்கிறேன்னா இந்த சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறது எந்த காலத்தை தொடங்கி எப்படி இருந்தது, எப்படி ஒரு மாற்றம் நடந்தது, இப்ப இருக்க சைவ சித்தாந்தம் தான் அப்ப இருந்த சைவ சித்தாந்தமா இருக்கா, கேள்வி இருக்கா இல்லையா? இப்ப என்னுடைய சிந்தனையில தொடர அந்த கேள்வியை தான் நான் அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்க போது நான் சொன்னேன், ஆஹ் இவங்களும் நம்ம தமிழ் மரபு அறக்கட்டளையில இருக்கிறவங்க தான் நம்ம டாக்டர் பத்மாவதி அவர்களும். அவங்கள்ட்ட சொன்ன போது நம்ம இதை பற்றி ஒரு நிகழ்ச்சி செய்தாகணும் அப்படின்னு நான் அவங்கள்ட்ட சொன்னேன். வரலாற்று நோக்கில் சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நம்ம செய்தோம். இதன் மூலமா வந்து ஒரு ஒரு டிஸ்கஷன், ஒரு திங்கிங், ஒரு ஒரு கேள்வி அதாவது எழுப்பணும். எழுப்பி நம்ம வந்து இதை பற்றி ஒரு கலந்துரையாடல் எழுப்பி இதுல ஒரு தெளிவை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா ஒரு சில பேர் பதில் தெரியாத போது என்ன செய்யறாங்கன்னா மூடி மறைத்தலை செய்யற வேலையை நம்ம ரொம்பவே செய்யறோம் இல்லையா? அப்ப மூடி மறைத்தல் இல்லாம நம்ம எந்த இடத்துல அந்த கேப் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும் போது, ஏன்னா நான் ஒரு ஆய்வு மாணவர், மற்றவங்க எல்லாருமே ஆய்வு வழியில தான் நம்ம செல்கின்றோம் என்று நான் நினைக்கின்றேன். அதனால இந்த அந்த வகையில கண்டுபிடிச்சு அது எந்த வகையில வளர்ச்சி விட்டுறது, மாற்றம் உண்டது, அரசியல் வளர்ச்சி, அரசியல் தாக்கம் எப்படி இருந்தது, அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் தாக்கங்கள், இம்பாக்ட் எப்படி இருந்தது, எப்படி அது வளர்ச்சி கண்டது, இப்பொழுது அது அயல் நாடுகள்ல பரவி இருக்கு, எந்த ஃபார்ம்ல பரவி இருக்குன்னா இப்ப என்னை போன்றவர்கள் மூலமா இப்ப சொல்லலாம், இப்ப பாடல்கள் பாடுறது இந்த வகையில வந்து இது பரவி இருக்கு. இதெல்லாம் வைத்துதான் நான் சொல்றபோது அவங்க சொன்னாங்க, நான் வந்து சைவ மன்றத்துல வந்து நான் உரை நிகழ்த்துறேன், அப்ப நம்ம சரவணன் சார்ட்ட சொல்லலாமா அப்படின்னாங்க. சரி, நான் அவர்கிட்ட பேசி நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு நான் மூன்றாம் தேதி இங்க இருப்பேன், சென்னையில இருப்பேன், நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்தலாமா, இந்த தலைப்புல நடத்தணும் முடியுமா அப்படின்னு. உடனே முடியும்னார். ஆக இது வந்து அவருக்கு நான் மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் இந்த ஆண்டு ஒவ்வொரு ஆண்டு வரும்பொழுதும் தமிழ் மரபு அறக்கட்டளைக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்துவேன். இந்த ஆண்டு இதையே ஒரு நிகழ்ச்சியாக நடத்தி நான் நண்பர்களிடம் சொல்லிவிட்டேன், இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருந்தேன். இது தமிழ் மரபு அறக்கட்டளை நிகழ்ச்சி அவர் சைவ சித்தாந்த பெருமன்றத்தின் நிகழ்ச்சியாகவும் செய்தது தமிழ் மரபு அறக்கட்டளை கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு என்று நான் நினைக்கின்றேன். ஆக இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் பத்மாவதி அவர்கள் நீண்ட கால தமிழ் மரபு தமிழ்நாடு தமிழகம் முழுவதும் தொல்லியல் துறையில் தொல்லியல் ஆய்வுகளை பல இடங்களுக்கு ஊர் ஊராக சென்று அவர் ஆய்வுகளை செய்தவர். அவருடைய அனுபவம், அவருடைய கல்வி கற்றல் அனுபவம் அனைத்தையும் கொண்டு அந்த வரலாற்று நோக்கில் எப்படி சைவம் காணப்பட்டது, காணப்படுகின்றது என்ற வகையில் சொல்வார். ஆக அதில் எத்தனை கேள்வி எழுப்புகின்றதோ அவ்வளவு சிறப்பு என்று நான் நினைக்கின்றேன். ஆக அந்த கேள்விகளுக்கு தயங்க வேண்டாம். கொஞ்சம் தண்ணி கொடுக்க முடியுமா? இதன் நோக்கம் என்னவென்றால், அதாவது ஒரு இந்த தத்துவம் சைவ தத்துவம் என்பது சிறப்பான ஒரு தத்துவம், அதில் எனக்கு சந்தேகம் என்பதில்லை. ஆக இந்த தத்துவத்தை எந்த வகையில் நம்ம ஊர்ஜிதப்படுத்தி வரலாற்று நோக்கில் இதற்கான ஒரு நிலையான வளர்ச்சியை நாம் எப்படி அதை காட்டுகின்றோம் என்பதை காட்ட வேண்டிய ஒரு கடமை என்பது இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். ஆக இது ஒரு சைவ சைவ சித்தாந்தம் சார்ந்த ஒரு நிகழ்வு என்பதால் ஒரு தேவார பாட்டு பாடலாம் என்று நினைக்கின்றேன். பாடலாமா? ஏன்னா பாடி ரொம்ப நாட்களாக ஆகிவிட்டது தேவாரம் பாடி. திடீரென்று அன்றைக்கு இல்லை நமாசில் வீணை பாடல, அவங்க அம்மா பாடிட்டாங்க முதல்ல. நான் ஒரு பாட்டு பாடுறேன். மங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை வரிவளை கை மடர் மானி. மங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை வரிவளை கை மடர் மானி. பங்கைய செல்வி பாண்டி மாதேவி, பங்கைய செல்வி பாண்டி மாதேவி, பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் உருவன் பூதநாயகன் நான் வேதமும் பொருள்களும் அருளி.
பொங்கழல்லூருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கைய அடுத்தது என்ன? கடைசி வரை அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
அங்கே அங்கே கண்ணி தன்னோடு.
அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. திருச்சிற்றம்பலம். நான் ஒரு கோல்டு மெடலிஸ்டுங்க மலேசியால.